வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டன் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவை கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிசிய லங்கு வங்கு பஞ்சபூத வசிசிய நங்கு மங்கு பஞ்சபூத வசிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் அனைத்து ஆன்மீக பெருமக்களுக்கும் கிடைக்க முருகப்பெருமானை மனதார நான் பிரார்த்தனை பண்ணுறேன். முருகா, இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு எதுன்னா, மாந்தி பகவானால் தரக்கூடிய பலன்களும் பலன் தரும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் தான் இப்போ பேச போகிறோம். இப்போ கிரகங்கள் வரிசையில் நம்ம எப்பவுமே பார்க்கறது 9 கிரகங்கள் தான் பார்க்குறோம். ஆனால் 10வதாக ஒரு கிரகம் இருக்குது. அவர் தான் நிழலின் நிழல் கிரகம் மாந்தி பகவான். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சனீஸ்வர பகவானுடைய மகன் தான் மாந்தி பகவான். இப்போ மாந்தி பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மாந்தினாலே பிரேதங்கள், பிரேதங்களுக்கு அதிபதி, பிரேதங்களை பற்றி கூறக்கூடிய ஒரு கிரகம். ஜாதகத்தில் கெடுபலன்களை நடக்கிறதுக்கு அதிக காரணமான கிரகம் அவர் தான். மரணத்துக்கு அதிபதி அவர் தான். மரணத்துக்கு அதிபதி மாந்தி பகவான் தான். பிரேதங்களுக்கு அதிபதி மாந்தி பகவான் தான். மாந்தி பகவானுடைய அதிதேவதை விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான். இவர் தான் மாந்தி பகவானோட அதிதேவதை. இவர் வந்து பார்த்தோம்னா ஜாதகத்துல லக்னத்தில் உட்கார்ந்தா மரண பயத்தை ஏற்படுத்திடுவார். இவர் ஜாதகத்தில் என்ன பலன்கள் தருவார் அப்படின்னு பார்த்தோம்னா, கெடுபலன்கள் தான் அதிகமாக கிடைக்கும். அதாவது ஜாதகருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலாபலன்களை தரவல்லது இவரும் ஒருவர். ஏன்னா சனியோட மகன் இல்லையா, அதனால இவர் வந்து மரணத்தை தப்பாமல் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் மாந்தி பகவான். மாந்தி பகவான் வந்து பார்த்தோம்னா குலதெய்வ ஜாதகத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதே இவருடைய இதில் தான். நவகிரகங்களுக்கு மேலே இவர் தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் வந்து பார்த்தோம்னா ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது நடக்கும்னு பார்த்துடலாம். 3, 6, 11 மறைவு ஸ்தானங்களில் நின்று குரு பார்வை பெற்றிருந்தால் ஓரளவுக்கு நல்லது நடக்கும். ஓரளவுக்கு தான், ரொம்பலாம் நம்ம சொல்ல முடியாது. இவர் ஏறின நட்சத்திரம், சேர்ந்த கிரகம், அப்புறம் நின்ற இடம், இதுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கொடுத்துட்டு போவார். பாவத்தின் சம்பளம் மரணம்ங்கிற மாதிரி இவர் வந்து எந்த அளவுக்கு நம்ம பாவங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு தண்டனைகள் நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து தண்டனைகள் வந்து தப்பிக்கிற மாதிரி தண்டனை எல்லாம் ஒன்லி மரண தண்டனை மட்டும்தான் இவருனால இவர் கொடுக்கறது. அந்த அளவுக்கு கெடுபலன்களை அந்த ஸ்தானம், இவர் நின்ற ஸ்தானத்தை கெடுத்துட்டுருவார். செய்வினை, மந்திரம், சூனியம் இதுக்கெல்லாம் காரகமான கிரகம் இவர் தான். இவர் வந்து பார்த்தோம்னா சத்ரு ஸ்தானாதிபதியோட சேர்ந்து பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு லக்னமும் சம்பந்தப்பட்டிருந்தால் சூனியத்தினால் பிடிக்கப்படுவார்கள்.
லக்னாதிபதி சத்ருஸ்தானம், அதாவது விரோதிகள் சத்ருஸ்தானம், பாதகாதிபதி சம்பந்தப்பட்டு 6, 8, 12 இருந்தாலும் சரி, லக்னத்தில் இருந்தாலும் சரி, சூனியத்தினால் பிடிக்கப்பட்டு சொல்ல முடியாத வியாதிகளை கொடுக்க வல்லவரும் இவர் தான். இவருடைய சம்பந்தப்பட்டிருந்தார். குலதெய்வம் கூடிய குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கணும்னாலும் இவரோட சம்பந்தம் வேணும். இவர் வந்து லக்னாதிபதி 4 குடைவன் பாக்கியாதிபதியோட சம்பந்தப்பட்டு அமர்ந்திருந்தால் குலதெய்வத்தினோட அனுகிரகமே நம்மளுக்கு கிடைக்காது. குலதெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கலைன்னா மற்ற தெய்வத்தினோட அனுகிரகம் கிடைக்கிறது கஷ்டம். ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா பிரேத சாபம் ஏற்பட்டிருந்தா நல்ல திசாபுத்திகள் நடந்தாலும் கூட கெட்டது தான் நம்மளுக்கு நடக்கும். அதுக்கு காரணம் மாந்தி சம்பந்தம் தான். ஒரு சோழி பிரசனம் மிகப்பெரிய கேரளா மாநிலத்தில் சோழி பிரசனம் தான் பவர், அது தேவ பிரசனம். அதில் மாந்தியோட சம்பந்தம் இல்லாமல் சோழி பிரசனம் கிடையவே கிடையாது. மாந்தி வச்சு தான் அந்த ஜாதகத்தில் கெடுபலன்கள் நடக்கிறதா அல்லது நல்ல பலன்கள் நடக்கிறதா அப்படிங்கிறது கேரளா மாநிலத்தில் ஜாதக அந்த பிரசனம் பார்க்குறவங்க தீர்மானிக்கிறதே மாந்தியை வச்சு தான். மாந்தி கிரகம் அவ்வளோ பவர்ஃபுல். மாந்தியோட நிலை முக்கியம், குருவோட நிலையும் ரெண்டாவது முக்கியம். குருவை வச்சு குருவும் மாந்தி சத்ருஸ்தானம் பாதகஸ்தானம் இந்த மூணையும் வச்சுதான் சோழி பிரசனமே பார்க்க முடியும். இந்த சோழி பிரசனம் பார்க்கணும்னா இந்த 4 கிரகத்தினோட அனுகிரகம் ஜாதகத்தில் அந்த பிரசனத்தில் எப்படி வருது அப்படிங்கிறத வச்சுதான் பிரசன்ன பலன்களே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு காட் தான் நம்ம மாந்தி பகவான். மாந்தி பகவான் வந்து ஜாதகத்தில் திரிகோணங்களில் அமரவே கூடாது. திரிகோணங்களில் அமர்ந்திருந்தான்னா அந்த ஸ்தானம் திரிகோணம் அது எதுவாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை பாதிக்கும். திரிகோணம் லக்னம், லக்னம் இருந்தால் லக்னம்னா அந்த லக்னத்தின் ஜாதகரையே பாதிக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது திரிகோணம், அங்கே பூர்வ புண்ணியம் அடுத்த சந்ததிகள் உருவாகிறத கெடுக்கும். 9ஆம் இடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தையும் கெடுக்கும். இது திரிகோணத்தில். கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறக்கூடியது லக்னம் தான். அங்கே நம்ம ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நல்லது கெட்டது என்னவோ அதை வந்து தடுக்கும் கூடிய வல்லமை மாந்தி உண்டு. கேந்திரஸ்தானம் தாயாரோட ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், வண்டி வாகனங்கள், வீடு, இதில் எல்லாம் வந்து சூனியங்கள் இருக்கா அல்லது கெடுபலங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, தாயாருக்கு எந்த விதத்தில் கெடுபலங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுறது மாந்தி 4ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டால் இது நடக்கும். 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம், பிஸ்னஸ் பார்ட்னர், இவங்களுக்கு நடக்கக்கூடிய கெடுபலன்கள், அது மூலமாக வரக்கூடிய பாதக காரியங்கள், இதையெல்லாம் சொல்லக்கூடிய அங்கே மாந்தி சம்மந்தப்பட்டிருந்தால் திருமண காரியங்கள் தடை தாமதங்கள் இதெல்லாம் ஏற்படும். இது மாந்தி சம்மந்தப்பட்டிருந்தால். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், அந்த இடத்துல கேந்திர ஸ்தானத்தில் மாந்தி உட்கார்ந்திருந்தாலும் கெடுபலன்கள் மிதியமாக இருக்கும். தொழில் நிரந்தர தொழில் அமையாது, தொழிலில் பாதிப்புகள் ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிசாசின் காரியங்கள், பிரேதங்களுடைய காரியங்கள் அங்கே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த மாந்தி காட்டும். மாந்தினாவே பிரேத விஷயங்கள், செய்வினை, மந்திரீகம், இதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், சத்ருக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், பிரேதங்கள் சம்பந்தமான கிரகங்கள் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் அந்த இடத்துல சம்மந்தப்பட்டால் எல்லாத்தையும் நம்மளுக்கு முடக்கும், தொழிலை முடக்கிடும். எந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை வந்து டவுன் பண்ணிடு, கம்மி பண்ணிடு, கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துரும். அதுக்கு வந்து பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து என்னென்னா பிரேத தோஷம் வைக்கிறதுனால யாராவது ஏழப்பட்டவர்கள் இறந்துருந்தாங்கன்னா அந்த பிரேதங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு தேவையான உதவிகளை செய்யறது முதல் தர பரிகாரம் ஆகும். அது மாதிரி ஏதாவது உதவிகள் செய்கிறது விசேஷம். ரெண்டாவது எடுத்துக்கிட்டோம்னா கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுமாயா கோயிலில் போயிட்டு அதுக்குண்டான பரிகார பூஜைகள் செய்கிறது மிகப்பெரிய பரிகார பூஜைகள் ஆகும். மூன்றாவது வந்து என்னென்னா காசி தான் பிரேதங்களை வந்து அங்கே வந்து பிரேதங்களுக்கு வந்து அதிதேவதையாக சிவபெருமானே இருக்கிறார். மணிகர்ணியா காடு, அங்கே ஹரிச்சந்திரா காடு, இங்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து தொழுறது, வணங்குறது, பிரேதங்களுக்கு நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பரிகாரம். காசி விஸ்வநாதரை பரிகாரம் வணங்குறது, அவருக்குண்டான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் செய்கிறது விசேஷம். அப்புறம் இறந்து போனவர்கள், நம்ம இறந்து போனவர்கள் தான் பிரேத சாபத்தை ஏற்படுத்துறது. நம்ம வீட்டில் யாராவது இறந்துருந்தாங்கன்னா முறையாக அவங்கள நல்லடக்கம் பண்ணாமல் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அசால்ட்டாக இருக்கிறது, ஒரு ஏனோதான்னு அந்த பிரேதத்தை வச்சுக்கிட்டு சண்டைகள் போடுறது, இது எல்லாம் செஞ்சால் பிரேத சாபம் ஏற்படும். ஓகேங்களா? பிரேதங்கள் இறந்து போகும்போது அதை வந்து நம்ம தவறான வார்த்தைகள் பேசுறது, தவறாக சண்டைகள் போட்டுக்கிறது, அந்த பிரேதத்தை வச்சுக்கிட்டு பங்காளி சண்டைகள் போடுறது, இதெல்லாம் வந்து பிரேத சாபம் ஏற்பட்டு அந்த சந்ததிகள் வளர விடாமல் இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்காமல் இருக்குது, ஒரு புத்திரப்பேர் ஏற்படாமல் இருக்குது, திருமண காரியங்கள் நடக்காமல் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து மாந்தி தான் காரணம். அதுக்கு காசியில் போயிட்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் முறையாக செய்யறது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். அதனால் திதி தர்ப்பணங்கள், பெரியோர்களுக்கு கரெக்டாக முன்னோர்கள் வழிபாடுகள் செய்கிறது, இதெல்லாம் வந்து இந்த பிரேத சாபத்தை நீக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகம். மாந்தி தோஷங்களை விளக்குறதுக்கு இதுதான் பரிகாரம். காசி ராமேஸ்வரம் போயிட்டு பரிகார பூஜைகள் செய்கிறது மிகப்பெரிய பரிகாரம். இந்த பரிகாரங்கள் எல்லாம் நம்ம செஞ்சோம்னா மாந்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் குறைஞ்சு நன்மைகள் அதிகமாக ஏற்படும். மாந்தினால் கஷ்டங்கள் தான் அதிகமாகும். எந்த இடத்துல நின்றாரோ அந்த ஸ்தானத்தை கெடுப்பார். அந்த கெடுபலங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்குன்னா இந்த கோயில் வழிபாடுகள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கேரளா மாநிலத்தில் தான் நிறையா பரிகாரங்கள் இருக்குது. கேரளா மாநிலத்தில் அங்கே போயிட்டு அதுக்குண்டான விஷ்ணுமாயாவுக்கு உண்டான பரிகார பூஜைகள் செய்கிறது, காசி ராமேஸ்வரம் போய் பரிகார பூஜைகள் செய்கிறது, பக்கத்தில் பிரேதங்கள் யாராவது வீட்டில் இறந்துருந்தாங்கன்னா அங்கே போயிட்டு அந்த பிரேதத்துக்கு தேவையான பண வசதி, அதை எடுக்கிறதுக்கு உண்டான பண வசதிகள் செய்கிறது, அனாதையாக இறந்து ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறது, ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய பிரேதங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு தேவையான பண உதவிகள் செய்கிறது, இதெல்லாம் இந்த பிரேத சாபத்தை போக்கக்கூடிய வல்லமை அதிகம். மாந்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய வல்லமைகள் அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை அமுத்திக்குங்க. ஓகேங்களா? எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா, சோழி பிரசனம் பார்க்கணும்னா, மாந்தியினால் ஏதாவது தோஷங்கள் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.